கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியா கோவமாக நின்றுக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு, நமக்கு கிடைச்ச பெரிய ட்ரம்ப் கார்டே இவ தான். இவளை வச்சு எப்படியாவது நான் சொன்னதை நடத்தி காட்டுறேன் பாரு. நீ எதுக்கு கவலைப்படாதடி, இந்த வீட்டுக்கே உன்னை நான் முதலாளி ஆக்குவேன்னு சொல்லுவேன்ல, அதுக்கான நேரம் வந்துடுச்சு. இவளை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டு சொத்தை பிரிக்கிறதுக்கு இவளை வச்சே காய் நகர்த்துவோம். கண்டிப்பாக இவ நம்ம பேச்சை கேட்குற மாதிரி தான் இருக்கா. இப்போ இவளுக்கு அந்த வேலையை விட்டால் வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னு வச்சுக்கோ, நம்ம இவகிட்ட பேசலைன்னா இந்த வீட்டில் வேற யார் பேச போகிறா? உங்கள் மாமியாருக்கு தெரியாமல் இவளை கொஞ்சம் கொஞ்சமாக கொம்பு சீவி விட்டு எப்படி ஆட்டத்துக்குள்ளே வர வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்ல, என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு கேட்க, என் கூட வாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தாய் கிழவிகளும் பிளான் போட ஆரம்பிச்சிருந்துங்க. அடுத்து வந்துட்டு அபிராமி ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு கார்த்தி போகிறாங்க. அம்மா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, எப்படிப்பா வருத்தப்படாமல் இருக்க முடியும்? ஆனந்த் எப்படி காரியம் பண்ணியிருக்கான்னு பார்த்தல, உனக்கு இதை பற்றியே முதல்ல தெரிஞ்சிருக்கு, எதனாலும் வந்துட்டு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லப்பா அப்படின்னு சொன்னால், நான் சொன்னால் நீங்கள் தாங்கியிருப்பீங்களாம்மா, இந்த மாதிரி தான் உடஞ்சி போயிருப்பீங்க. அது மட்டும் கிடையாது, நான் எப்படியாவது அண்ணனுக்கு இதை பற்றி வந்து சொல்லி புரிய வச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் அதுங்களையும் அவன் கல்யாண அளவுக்கு போவான் நான் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்ல, எனக்கு மீனாட்சியை நினைக்கும் போது தான்ப்பா ரொம்ப கவலையாக இருக்குது, அவளை வந்துட்டு வாழ்க்கை இப்படி பாழாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அம்மா நான் எப்பயுமே சொல்கிறேன், அண்ணனுக்கு ஏற்ற பொண்ணு அந்த பொண்ணு கிடையாது, நம்ம அண்ணி மட்டும்தான். எனக்கு கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடுங்கம்மா, நான் இந்த பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணிவிடுவேன். கண்டிப்பாக அந்த பொண்ணோட உண்மை முகத்தை அண்ணனுக்கு தெரிய வச்சு நான் அண்ணியையும் அண்ணனையும் சேர்த்து வச்சிருவேம்மா. நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க, இந்த குடும்பமும் பிரியாது, இது நான் உங்களுக்கு கொடுக்குற வாக்கு அப்படின்னு சொல்ல, கார்த்தி நான் ஒன்றை மட்டும்தான்ப்பா முழுசாக நம்பிக்கிட்டு இருக்கேன், எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை வைக்க முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல, எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, நீங்கள் இனிமேல் இதை பற்றி நினைக்காதீங்கம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்களா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்துட்டு நிம்மதியாக இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிட பாவம் வந்துட்டு அபிராமி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முன்னாடியாவது தீபாவை கஷ்டப்படுத்தும் போது அபிராமி மேலே கோவம் வரும். பட் இப்போ டைமில் வந்துட்டு அபிராமியே தீபாவை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அப்போ வந்துட்டு அபிராமி கஷ்டப்படும் போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அடுத்த சீனில் அந்த ரெண்டு தாய் கிழவிகளும் ரியா கிட்ட போகிறாங்க. இங்கே பாரு, உன்னை நினைக்கும் போது பாவமாக தான் இருக்குது, அதனால தான் சரி ஏதோ பேசலான்னு சொல்லிட்டு வந்தோம். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி உன் புருஷனை உங்ககிட்ட இருந்து பிரித்தாங்களே, அவங்கள சும்மா விடக்கூடாது. அப்படி நீங்கள் என்ன தப்பு பண்ணிட்டீங்க? ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கீங்க, அப்போ அது நடக்காம போய் பாவம் நீ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்ட. இப்போ தான் ஏதோ ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருக்கீங்க, அதுவும் கூட உன் புருஷனோட அம்மாவுக்கு பொறுக்கலையே. ஃபஸ்ட்டு உங்களை பிரித்ததும் அவங்க தானே, இல்லைன்னா இந்நேரத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு சந்தோஷமாக இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தாய் கிழவிகளும் கோலமூட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ரியா வந்துட்டு இப்போ நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, நீ வந்துட்டு சத்தியவான் சாவித்திரி மாதிரி பொங்கி எழணும், புருஷனுக்காக என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஸ்ட்ராங்காக வந்துட்டு நீ ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இப்போதைக்கு நீ வந்துட்டு பொய்க்காரி அப்படி இப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் கிடையாது, நான் ஆனந்த் மேலே உசுரையே வச்சிருக்கேன் அப்படின்ற அளவுக்கு நீ வந்துட்டு ஸ்ட்ராங்காக இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு நங்கூரத்தை போடணும். அப்போ தான் ஆனந்த் வந்துட்டு நீ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டி பொம்மையாக ஆடுவான். இல்லைன்னு வச்சுக்கோ சென்டிமெண்ட்டாக அப்படி இப்படி பேசி இந்த குடும்பம் உன்னை பிரித்தாலும் பிரிச்சிடும். ஏன்னா இவங்க கூடயே நாங்கள் இருக்கிறதுனால சொல்கிறோம். அதனால நீ உடனே என்ன பண்ணுற, எப்படியாவது ஆனந்தை வெளியில் கொண்டு வர்றதுக்காக நீ எல்லா ஏற்பாடையும் பண்ணணும். அப்போ தான் முழுசாவே உன் பக்கம் வருவான். அப்புறமேட்டி ஆனந்துக்கிட்ட சொல்லி நீங்கள் சொத்தை பிரித்து சந்தோஷமாக எங்கிட்டாவது போய் வாழுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க ரியா சும்மாவே வந்துட்டு அப்படி இப்படின்னு ஆடும். இதில் வேப்பிலை வேற கையில் கொடுக்க தக தகன்னு ஆட ஆரம்பிச்சிருது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எப்படியும் அடுத்த சீனில் வந்துட்டு நம்ம ப்ரோமோலே பார்த்துட்டோம். ஆனந்த் வெளியில் வந்துடுறாரு, சொத்தை பிரித்து கேட்குறது, அப்புறமேட்டு அபிராமி காணாமல் போகிறது, இந்த மாதிரி தான் வந்துட்டு ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு. அது எப்படி பங்கு அப்படின்ற மாதிரி உடனே வந்துட்டு உள்ளே போவாங்களாம், அடுத்த நிமிஷமே வெளியில் வந்துடுவாங்களாம். அப்போது பணக்காரங்களாக இருந்தால் தப்பு பண்ணால் அடுத்த நிமிஷமே வெளியில் வந்துடலாம். அது எப்படின்னு தான் தெரியவே இல்லை. ஸ்டோரியை வந்துட்டு எப்படி கொண்டு போகணுன்னே தெரியாமல் போய்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவோட அம்மா அன்னைக்கே உன்னெல்லாம் அப்படி அடித்து இப்படி பற்றிட்டு தான் நீ வந்துட்டு இவ்வளோ பேசுவியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கல.